அகத்தியன் இலக்கணம் அரங்கேறிய கூத்தை அனைவரும் காணீர். As we said before, this SHEM Fest annual day is dedicated to grandparents and our Shem stars.
ஆளாக்கிய பரம்பொருளே, எனக்கு பேசத் தெரிந்த நாளிலிருந்து நமச்சிவாயா என உன் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த எளியவனின் உரையை உன் திருவடியில் சமர்ப்பிக்கின்றேன். ஏற்றுக்கொள்ளுங்கள் இறைவா.
அகத்தியா, தென்பகுதியில் உனது தொண்டு மிகவும் தேவையாக உள்ளது. அங்கு தீய வழிகளை அழித்து நல்ல வழிகளை நிலைநாட்ட உனது உதவி தேவைப்படுகிறது. குறிப்பாக செந்தமிழில் செழித்தோங்கி இருக்கும் தென்பகுதியில் நான் உனக்கு கொடுத்த தமிழை நீ பரப்பிட வேண்டும்.
ஐயனே, அடியேனுக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றுகிறேன். என்னால் முடிந்தவரை தீய சக்திகளை அழித்து நல்லவற்றை நிலைநாட்டுகிறேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என பட்டி தொட்டிகளெல்லாம் தமிழை பரவச் செய்கிறேன். ஆசிர்வாதம் செய்யுங்கள் ஐயனே. ஐயனே, தாங்கள் வடபகுதியில் இருக்கும்போது நானும் தெற்பகுதியில் இருந்தால் தங்கள் தரிசனம் எப்படி எனக்கிட்டும்?
அகத்தியா, நீ நினைக்கும் போதெல்லாம் நாங்கள் இருவரும் திருமண கோலத்தில் காட்சியளிப்போம். கலங்காதே.
நல்லது ஈசனே, நான் சென்று வருகிறேன்.
அகத்தியா, மேலும் ஒரு கட்டளை. தென்பகுதியில் சென்று முத்தமிழுக்கும் இலக்கணம் வகுத்து அந்த நூலை முத்தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய். சென்று வா.
ஆஹா, அன்பே சிவம் என்ற சொல்லுக்கு எடுத்துக்காட்டாக இறைவன் என் மீது கொண்ட பற்றுதான் எவ்வளவு! இறைவா!
நாராயண நாராயண. ஓஹோ, அகத்தியரை இலக்கணம் செய்ய சொல்லி அதை தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றுமாறு ஆண்டவன் கட்டளையிட்டிருக்கிறாரா? இது போதுமே எனக்கு. சுலபமாக பிரச்சனை கிடைத்து விட்டது. முத்தமிழுக்கும் தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானிடம் சென்று இப்போதே என் கலகத்தை துவங்குகிறேன்.
முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிரை சத்தி சரவண முத்தி கொதிவித்து குருபரையன ஓதும்.
என்ன நாரதரே, இன்று தங்கள் கலகத்திற்கு வேறு இடம் கிடைக்காமல் என்னை நாடி வந்தீரோ?
முருகா முருகா, உன்னிடத்தில் எல்லாம் என் கலகத்தை துவங்க முடியுமா? அப்படியே துவங்கினாலும் அது பலிக்குமா?
விவகாரம் இல்லாமல் நீ வரமாட்டீரே.
ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லை என்று சொல்வதிலே ஏதோ இருக்கிறது.
வரும் வழியில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்ட செய்தியா அல்லது தாங்கள் கற்பனையில் உருவான செய்தியா?
என்ன முருகா, என்னை பேசவே விட மாட்டேங்கிறியே.
சரி, பேசுங்கள்.
அகத்தியரை இலக்கணம் செய்ய சொல்லி அதை தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றுமாறு ஆண்டவன் கட்டளையிட்டிருக்கிறான்.
அதற்கு இப்போ நான் என்ன செய்ய வேண்டும்?
அன்று ஆணவத்தோடு பேசிய பிரம்மனை தலையில் கொட்டி சிறையில் அடைத்தது போல் இன்று முத்தமிழுக்கும் நான் தான் தேர்ந்தவன் என்று கர்வம் கொண்டிருக்கும் அகத்தியருக்கும் நீங்கள் தான் சரியான பாடம் கற்பிக்க வேண்டும்.
பாடம் கற்பிக்க நீங்கள் காட்டும் காரணம்?
தமிழுக்கும் இலக்கணம் எழுதிய அகத்தியர் அந்த இலக்கணத்தை தமிழ் கடவுளாகிய உங்களின் பாதத்தில்தானே முதல் முதலில் சமர்ப்பிக்க வேண்டும். உங்களிடம் மார்க்கம் பெற்றாரா?
உண்மைதான், நீங்கள் சொல்வதிலும் ஒரு வகையான நியாயம் இருக்கத்தான் செய்கிறது.
ஒரு வகையான நியாயமா? பல வகையான நியாயம் அல்லவா இருக்கிறது. இந்த நூல் அரங்கேறவே கூடாது. தாங்கள் தான் எப்படியாவது இதை தடை செய்ய வேண்டும்.
சரி, அப்படியே செய்கிறேன்.
நாராயண நாராயண. அப்பா, இன்று அங்கும் இங்கும் அலையாமல் இங்கேயே நமது கலகம் முடிந்து விட்டது.
என்ன சொன்னீர் நாரதரே? கலகமா?
ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. எல்லாவற்றான கலைகளையும் தங்களிடம்தான் கற்க வேண்டும் என்று கூறினேன். நீங்கள் புறப்படுங்கள். இந்த இடத்தில் எதுவுமே பேசக்கூடாது.
ஆக்கல், காத்தல், அழித்தல் போன்ற முத்தொழிலையும் செய்யும் இறைவனே, உங்களால் படைக்கப்பட்ட இயல், இசை, நாடகம் என்ற இந்த மூன்றுக்கும் தங்கள் கட்டளைப்படி முதன் முதலில் இலக்கணம் செய்துள்ளேன். மாபெரும் சபையில் இதனை அரங்கேற்ற அனுமதித்தாருங்கள்.
இந்த சங்கத்தில் அங்கம் வகிக்கும் தமிழ் கடவுள் முருகர் வராமல் இந்த அரங்கேற்றத்தை துவங்குகிறீரே, அவர் வரவேண்டாமா?
நான் இங்குதானே இருக்கிறேன்.
முருகா, நீங்கள் இங்குதான் இருக்கிறீரா?
ஆம் நாரதரே, என் தமிழ்ச்சங்க அரங்கேற்றத்திற்கு நான் இல்லாமலா? அகத்தியரே, தங்கள் அரங்கேற்றத்தை காண நானும் ஆவலுடன் இருக்கிறேன்.
நல்லது அகத்தியா, இனி உன் இலக்கண நூலை வாசிக்கலாம்.
சங்கத்தின் சட்டத்தை மீறுவது மாபெரும் தவறு. யாராக இருந்தாலும் இந்த நூல் அரங்கேற்றுவதற்கு முன்பு இதை இயற்றியவரின் திறமையை சோதித்து பார்ப்பதுதானே முறை.
உண்மைதான் நாரதரே, முறைப்படி நானே அகத்தியரை சோதித்து பார்க்கிறேன்.
நாரதா, உன் எண்ணம் நிறைவேறிவிட்டதே.
சிவசிவா.
முருகா, உன் கேள்விகளை அகத்தியரிடம் கேட்கலாம்.
முருகா, அடியேன் காத்திருக்கிறேன். நீங்கள் என் திறமையை சோதனை செய்யுங்கள்.
தமிழுக்கு இலக்கண நூல் செய்த அகத்தியரே, இதற்கு நூல் என்று ஏன் பெயர் வந்தது?
முருகா, மாட மாளிகைகள் கட்டும் முன்பும் மரத்தின் கோணலை நேராக்கி அறுப்பதற்கு முன்பும் நூலை பிடித்து அளவு பார்க்கிறோம். அதுபோல நம்மிடம் உள்ள கோணலை போக்க இந்த நூலை படித்து நேர்வழி பாதையில் செல்கிறோம். எனவே இதற்கு நூல் என பெயர் வந்தது.
சங்கத்து புலவர்களை தங்கள் ஐயங்களை தீர்க்கும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
அகத்தியரே, ஓரறிவு உடையவை எவையவை?
புல், பூண்டு, மரம், செடி, கொடி.
ஈரறிவு உடையவை எவையவை?
நீரில் வாழும் உயிரினங்கள்.
மூவறிவு உடையது எவையவை?
நிலத்திலே ஊர்ந்து செல்லும் எறும்பு, கரையான், பாம்பு மற்றும் பல.
நான்கறிவு உடையவை எவையவை?
பறந்து செல்லும் பறவை இனங்கள்.
ஐந்தறிவு உடையவை எவையவை?
மண்ணிலே நடந்து செல்லும் மாடு மாடு.
ஆறறிவு உடையவை எவையவை?
மனதினால் எதையும் நினைத்து பார்க்கும் சக்தி உடைய மனிதனே ஆறறிவு உடையவர்.
இப்படியெல்லாம் நினைத்து பார்க்கும் ஆறறிவு உடைய நீங்கள் உங்கள் இலக்கண நூலை அரங்கேற்றும் முன்பு உங்கள் ஆசானை வணங்கி ஆசி பெற்ற பின்புதான் இங்கு வந்தீர்களா?
ஆஹா அகத்தியரே, இப்போது இங்கு நன்றாக சிக்கிக் கொண்டீர்களா? இதற்கு என்ன பதில் கூறப் போகிறீர்கள்?
கேட்பதும் என்னுள் இருந்து பதிலை வர வைப்பதும் முருகனே.
அந்த வித்தையெல்லாம் இங்கு பலிக்காது. உங்களுக்கு குருவாக விளங்கும் முருகப்பெருமானின் ஆசி பெறாமல் இங்கு வந்தது குற்றமா இல்லையா? இதற்கு பதில் கூறுங்கள்.
சற்று பொறுங்கள் நாரதரே, கூறுகிறேன். இறைவா, இப்போது தாங்கள் இருக்குமிடம்
புலவர்கள் சபையிலே.
அந்த புலவர்கள் இருக்குமிடம்
முத்தமிழ் சங்கத்திலே.
அந்த முத்தமிழ் இருக்குமிடம்
முருகன் திருவாக்கிலே.
அப்போ முருகா, தாங்கள் இருக்குமிடம்
இனிய தமிழ் சங்கத்திலே.
அப்படியானால் இனிய தமிழ் சங்கத்தை வணங்கும் நான் தங்களை வணங்கியதுதானே அர்த்தம்?
முருகா!
நாரதரே,
ஒரே குழப்பமாக உள்ளது.
பேசாமல் இருங்கள் நாரதரே. அகத்தியரே, தங்கள் அறிவுத்திறன் நான் அறிந்ததே என்றாலும் இந்த சபையின் முறைப்படி நடக்க வேண்டும் என்பதற்காகவே சிறிது நேரம் தங்களை சோதித்து பார்த்தேன். நீங்கள் செய்த இலக்கணம் கன்னித்தமிழுக்கு ஒரு பெரும் களஞ்சியம். இந்நூல் அகத்தியம் என்ற தாங்கள் திருப்பெயர் கொண்டே விளங்கட்டும். தாங்கள் மகிழ்ச்சியுடன் அரங்கேற்றுங்கள். என்ன நாரதரே, சரிதானே?
சரியே முருகா.
ஐயோ, குழப்பம் செய்ய வந்த நாரதரே குழம்பி போய்விட்டார்.
வாழ்க அகத்தியர், வளர்க தமிழ்.